தாளிப்பு வடகத்துக்கு நல்லா எண்ணெயெல்லாம் தொட்டு நல்லா பிடிச்சி காய வச்சாச்சு. வடகமும் நல்லா சூப்பராக காஞ்சிட்டு வந்துருச்சு. ஆரம்பத்திலே இந்த வடகம் பிடிக்கும் போதே குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ வெயில் காலம் இல்லை, எப்போ மழை வரும் எப்போ வெயில் வரும் அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படியே கிளைமேட் வந்து மாறிக்குது. அதனால பயந்துக்கிட்டே கொஞ்சம் குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சோம்னா சீக்கிரமாகவும் காஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக உருண்டை பிடிச்சதுனால இப்போ நல்லா காஞ்சிருச்சு. கலரும் நல்லா மாறிட்டு வந்துருச்சு பாருங்க. ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இன்னைக்கு அதுக்கு விளக்கெண்ணெயெல்லாம் தொட்டு நல்லா பிடிச்சி காய வச்சாச்சு. ஓரளவுக்கு நல்லா வடகம் வந்து காஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் உள்ள வந்து ஈரப்பதம் இருக்கு. இந்த ஈரப்பதம்லாம் இல்லாமல் நல்லா வந்து காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வடகம் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. சில பேர் இது பூச்சி பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. பூச்சி பிடிக்கிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா இதுல நம்ம வந்து மஞ்சத்தூள் உப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறதுனால பூச்சி பிடிக்காது. இன்னொன்று நம்ம நல்லா காய வைக்கணும். உள்ள ஏதாவது ஈரப்பதம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தான் இந்த பூசணம் பிடிக்கிறது, பூச்சி பிடிக்கிறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே இல்லாமல் நல்லா காய வச்சு நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நல்லா ஒரு 10-15 வரமிளகாவையும் போட்டு அந்த கறி வடகத்தையும் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வந்து கெட்டு போகாது. நான் அப்படி தான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதோட ஃபுல் வீடியோ வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அடுத்த முறை வடகம் செய்யும் போது நான் ஃபுல் வீடியோ வந்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சூப்பரான சாப்பாடு சாதம், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் புளிக்குழம்பு தான் வந்து வச்சுருந்தேன். கத்திரிக்காய் புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் பீன்ஸ் வந்து இருந்துச்சு, அதையும் போட்டு நல்லா தேங்காய் திருவி போட்டு சூப்பராக வந்து பொரியல் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.